வணக்கம் நண்பர்களே, எனது சேனல் கதை நேரத்திற்கு வரவேற்கிறோம். இன்று ஒரு நல்ல காதல் கதையை கேட்போம். முதலில் வீடியோவை பாருங்கள். எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். முழு வீடியோவையும் பாருங்கள். திருமணம் முடிந்து சில மாதங்களுக்குப் பிறகும் தம்பதியினருக்கு விடுமுறை கிடைக்கவில்லை. நான் கனவு காணவில்லை. அதை பார்க்க அவர் இன்னும் பயணம் செய்யவில்லை. ஒரு வருடம் கனவு காண்பது கடினம். என் அம்மாவும் அப்பாவும் விமான நிலையத்திற்குச் சென்றனர். கோழி முடிந்ததும் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து பாட்டில் பால் பொடியுடன் குழந்தைக்கு கொடுங்கள். படுத்துக்கொண்டு சுற்றிலும் பார்த்தார். அனைவரும் ஷாப்பிங் செய்வதில் பிஸியாக உள்ளனர். 50 வயதான ஒரு மனிதன் தனது மனைவியை பார்த்து சிரிக்கிறான். அவரும் கொஞ்சம் புன்னகைத்தார். இது 35 முதல் 40 வரை இருக்கலாம். அவர் முழு கைகளுடன் நீல நிற சட்டை அணிந்துள்ளார் மற்றும் ஒரு டிராலியில் மடிக்கணினி பையை எடுத்து செல்கிறார். அவர் மிகவும் புத்திசாலி என்று நினைத்தேன். காற்று வெளியேறியவுடன் அவர் சிரித்தார். அப்பொழுது அவர்கள் தன்னிடமிருந்து பிரிந்து ஒரு மாதம் ஆகிவிட்டது என்பதை அவர் நினைவு கூர்ந்தார். அவர்களுடன் போய்விட்டார். நடுவில் வேலை இருக்கிறது. எனக்கு சிறிது இடைவெளி இருந்தபோதிலும் நான் இன்னும் காதல் மீது சாய்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் சிறுவர்களை பார்த்து தனக்கு தனியாக நேரம் இருக்கிறதா என்று சிந்திக்கிறார். இதற்கிடையில் கில்லிக்கு விமானத்திற்கு அழைப்பு வந்தது. மைக்கேல் தனது பையை வைத்து குழந்தையை எடுத்து வாயிலுக்குச் சென்றார். அவர்களில் பாதி பேர் ஏற்கனவே அவரை பார்த்து கொண்டிருந்தனர். கனவின் மற்ற பகுதி பெண்கள் அல்லது முதியவர்களால் சிரிக்கப்படுகிறது. அங்கு அவர் தனது சிறிய குழந்தையுடன் போர்டிங் பாஸை சரிபார்க்கிறார். முதலில் விமானத்தில் ஏறுவோம். சரி, சுற்றி பாருங்கள். இரண்டு இளைஞர்கள் அவரை வெறித்து பார்த்தனர். மறுபுறம் போலிருந்தது. அவர் செல்ல முடிந்தவுடன் போர்டிங் பாஸை கொடுத்து அவர்களை பார்த்தார். இங்கே பாருங்கள். சின்னதாக ஒரு சிரிப்பு உதித்தது. முன்னிருக்கையில் ஒரு குழந்தை அமர்ந்திருந்தது. அவர் இருக்கையில் அமர்ந்தார். ஒரு மாநாடு இருப்பதாக தெரிகிறது. மறுபுறம் ஒரு வெளிநாட்டுக் குழு 2 முதல் 3 நாட்களுக்கு குடியேறியது. அந்த நேரத்தில் இரண்டு சிறுவர்களும் வந்தனர். வெளியே பார்த்தார். அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கடாரா அத்தை புன்னகைத்ததாக கேள்விப்பட்டது. இறுதியாக அவர் அவர்களை பார்த்தார். சிறுவர்கள் கோபமடைந்து நீங்கள் ஒரு தெலுங்கு பையன் என்று சொன்னார்கள். இரண்டு இருக்கைகளும் எங்களிடம் சொன்னார்கள். அவர்களில் ஒருவர் எழுந்து அவர்களுக்கு வழி கொடுத்தார். உள்ளே இன்னொருவர் அமர்ந்திருக்கிறார். ஆனால் மற்றவர் பற்றி என்ன? அந்த கனவைக் கண்டு அவர்கள் சற்று நிம்மதியடைந்தனர். என்ன செய்வது என்று புரிந்து கொள்ள 10 நிமிடங்களானது. விமானம் புறப்படுகிறது. பையில் இருந்து பாட்டிலை வெளியே எடுக்கவும். பையன் நடுவில் அமர்ந்தான். பாட்டிலை எடுத்துக்கொண்டு கீழே அமர்ந்தார். அவர் தனது கையை குழந்தையின் முதுகில் வைத்திருந்தார். அவரது கனவில் நடுவில் அவரது கை இருந்தது. கனவு காண்பவர் தான் தோன்றிய அளவுக்கு அப்பாவி அல்ல என்பதை உணர்ந்தார். சிறிது நேரம் அதை ரசித்தார். என்னவென்றே தெரியவில்லை. அவர் புன்னகைத்து அவள் கண்களில் பளபளப்பை கண்டார். ஒரு கணம் அவர்களை நினைவு கூர்ந்தார்.
மற்றவர் தலைப்பிற்குச் சென்றார். நடுவில் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? அவர் கைரேகை நிபுணராவார். ஆஹா, நேரம் என்ன என்பதை நீங்கள் சொல்லலாம். கொஞ்சம் சிரித்தபடி இருக்கைக்கு வந்து அமர்ந்தார். நடுத்தர இருக்கைக்கு வாருங்கள், நான் செல்கிறேன். பரவாயில்லை. கடைசி இருக்கையில் அமர்ந்தார். நடுவில் நகர்ந்தார். அவள் கையை பிடித்து ஏதோ சொல்லத் தொடங்கினாள். தன்னால் பெற முடியாததை அவர் புரிந்து கொண்டார் என்று கனவு காண்பது வேடிக்கையாக இருந்தது. கல்லூரியில் குறைந்தது 200 பேர் உள்ளனர், கணக்கிடவில்லை. இதற்கிடையில் மறுபுறம் அவர் தனது கைகளாலும் தோள்களாலும் எழுதுகிறார். சுமார் கால் மணி நேரத்திற்கு பிறகு நான் அவள் கையை பிடிக்க முடியுமா என்று கேட்டாள். கையை புரிந்து கொண்டதாக அவர் கூறினார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது அவருக்கு தெரியாது. அந்த பெண் என்ன கண்டுபிடித்தாள் என்று யோசிக்க வேண்டாம். சரி, வேடிக்கை பார்ப்போம். கல்லூரியில் படிக்கும் சிறுமிகளைப் பற்றியும் அவர்கள் தன்னுடன் எப்படி விளையாடுகிறார்கள் என்பதையும் பற்றி சில வேடிக்கையான கதைகளை அவர் கூறினார். சிறுவர்களிடையே சுதந்திரமாக பேசுவதின் சிலிர்ப்பு கனவுக்கு மிகவும் நேரடியாக உள்ளது. திடீரென்று அவர் மீண்டும் ஒரு முறை தனது கையை உங்களுக்கு வழங்குமாறு என்னிடம் கேட்டார். இது ஒரு பொது விமானம் அல்ல என்று கூறினார். ப்ளீஸ், ப்ளீஸ், வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். அவர் தனது தோளில் போர்வை போடத் தொடங்கியவுடன் அவர் தனது கையை இதயத்தின் நடுவில் வைத்தார். அவரால் போர்வையிலிருந்து வெளியே வர முடியவில்லை. தயவுசெய்து வெளியே வர வேண்டாம் என்று கூறினார். அவர்களின் கண்களில் உள்ள மகிழ்ச்சியை பாருங்கள். அவர் அவர்கள் இருவரையும் நன்றாக நகர்த்தி ஏதோ ஒரு உலகத்திற்குள் நுழைந்தார். அந்த மனிதனின் கை அவர்கள் மீது விழுந்து ஒரு மாதமாகிவிட்டது. ஆனால் அது மிகவும் கடினமாக தெரிகிறது. சிறிது நேரம் விளையாடு. தன் கையை உள்ளே இழுக்க முயன்றான். ஆனால் என்னால் அவளுக்காக வருத்தப்படாமல் இருக்க முடியவில்லை. மெதுவாக என் கையை அவளுடைய போர்வையில் வைத்து அவளுடைய அங்கியிலிருந்து கொக்கியை வெளியே இழுத்தேன். அவள் ஒரு வெள்ளம் போல அணையை கடந்து கையில் நுழைந்த அந்த மென்மையான பந்துகளின் மென்மையான தொடுதலுடன் இன்னும் அதிகமாக விளையாடினாள். ஒரு சிறிய பயணத்தின் நடுவில் அது கருப்பு நிறமாக இருந்தால் கனவின் சொர்க்கம் அங்கு காணப்பட்டது. அவர் உடனே வீட்டிற்கு சென்று அவளுடன் இருக்க விரும்பினார். இதற்கிடையில் மக்கள் கழிப்பறைக்கு செல்கிறார்கள் என்றால் அவர்கள் போர்வையை அகற்றுவதற்கு முன் தங்கள் கையை கொக்கியின் மீது வைத்து சிறிது நேரம் வைத்திருக்கலாம். அதாவது யாராவது மரணத்தை பார்த்தால் யார் அதை பார்க்க முடியாது? அவர் ஏன் மறுபுறம் அமர்ந்திருக்கிறார்? அவருக்கு ஏதாவது தெரியுமா? தனக்கு குழந்தையின் முகம் கொடுக்கப்பட்டபோது இந்த வாய்ப்பை தவறவிட்டதாக அவர் கூறினார். வேறொருவருக்கு என்ன நடந்தது என்று தனக்கு தெரியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு அந்த கை போதுமான அளவு எழுதப்பட்டிருப்பதை கனவு காண்பவர் உணர்ந்தார். அவர் புன்னகைத்து, ஆம், இந்த வாழ்க்கைக்கு இது போதும். ஆனால் இந்த ஜன்னல் இருக்கையிலிருந்து நீங்கள் காணவில்லை. கனவு புரிந்தது. விந்தியா மலைகள். அதையே அவர் சொன்னாரா? கனவை நிறுத்த முடியவில்லை. விமானத்திலிருந்து ஒரு மலையேறுபவரை எப்படி உங்கள் நண்பனாக்க முடியும் என்று அவர் கேட்டார். அவர் சிரித்தார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் 5 நிமிடம் இடைவிடாமல் சிரித்தபோது அவர் பைத்தியம் போல் தோன்றினார். சிறிது நேரம் கழித்து சிறுவன் ஜன்னல் இருக்கையில் அமர்ந்தான். என்ன நடந்தது என்று என்னிடம் கூறும்போது அவர் தனது வாழ்நாள் முழுவதும் அழுகிறார். ஸ்வப்னாவுடன் நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் கேட்டால், ஒரு சிறிய விருந்தில் நான் அவளுக்கு உதவ முடியுமா என்று கேட்டார். அவரை அழைத்து குழந்தையை பிடித்துக் கொள்ளுங்கள்.
அவர் மெதுவாக தனது பற்களை வெளியே இழுத்து சுருக்கங்களை சரி செய்வது போல் செயல்பட்டார். கால் சட்டை இல்லாத ஜாக்கெட் திடீரென்று இறுக்கமாக தோன்றினாலும் அவர் மன அழுத்தத்தில் இருந்தார். அவர் தனது பேண்டில் ஒரு சிறிய வீக்கத்தை பார்த்தார். கண்களால் தனது நண்பனை பார்த்தார். 5 நிமிடம் கூட அவர்கள் சிரிக்கவில்லை. இதற்கிடையில் விமானம் புறப்பட்டது. அவர்கள் மூவரும் இப்போதுதான் வந்திருப்பதாக தோன்றியது. ஸ்வப்னா தனது இரண்டு கைகளையும் தனது கைகளில் எடுத்து தரையிறங்கும் வழி அமர்ந்தாள். கணவன் அழுவது காத்திருந்தபோது, கணவன் அழுவ போகும்போது ஜன்னல் இருக்கை மனிதர் கன்னத்தில் மரத்தை முத்தமிட்டார். சிறிது தயக்கத்திற்குப் பிறகு அவர் அவளை மீண்டும் இழுத்து உதடத்தில் முத்தமிட்டார். என் நண்பர் வாயை திறந்து பார்க்கும்போது ஒன்றும் புரியவில்லை. அவரை பார்த்ததும் அதே அதிர்ச்சியில் அவர் திரும்பினார். அவள் அவன் முகத்தை தனது கைகளில் எடுத்து உதடுகளில் முத்தமிட்டாள். அன்று நாள் ராத்திரி அவர் தனது படுக்கையறை உடைக்கப்பட்டதாக கனவு கண்டார் என்று சொல்ல தேவையில்லை. அதை அனுபவித்து மகிழ்ந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மேலும் கதைகளை கேட்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.